அம்மே காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
இன்னைக்கு என்னம்மா டிப்டாப்பா ரெடி ஆயிட்ட? சமையல் என்னது?
சமையல் செய்யணும். எங்க கண்ணு பூரா மழையா, ஊரு பூரா மழை பெஞ்சிருக்கு, ஒரே சளி பிடிச்சி தொண்டை கரக்கான்னு இருக்குது. இதோ இன்னைக்கு நம்ம வீட்டுல பாருங்க கருவாட்டு குழம்பு தான்,
என்ன கருவாடு?
நெத்திலி கருவாடு. சளி பிடிச்சி தொண்டையில கரக்கரன்னு இருக்குது. அதான் சரி கருவாடு குழம்பா திரும்பினா கொஞ்சம் சளிக்கா நல்லது. அதுக்குதான் இன்னைக்கு நெத்திலி கருவாடு குழம்பு தான் நான் வைக்க போறேன்.
வாசனை ஏரியாவே தூக்குது.
தூக்கம் குழம்புமே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி மழை காலத்துல கவிச்சு கொஞ்சம் கருவாடு, மீன், சிக்கன் கறி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா தான் கொஞ்சம் சளியெல்லாம் நல்லா இருக்கும். அதுக்கு தான் நம்ம பெருசா எடுக்காத ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கருவாடு வாங்கி குழம்பு வைக்கிறேன். நூறு கிராம் ஐம்பது ரூபா போட்டு குழம்பு வைக்கிறேன். இந்த இதுக்கு வந்து தலையில பிச்சுட்டு தான் குழம்பு வைப்பேன். பாருங்க, இப்படி பிச்சு எடுத்துருவேன். தலையெல்லாம் பிச்சு வெளியே வந்துருவோம்.
இருக்கும்போதே குடல் எல்லாமே
அப்படி வழியெல்லாம் நம்ம சுடுத்தண்ணில வச்சு நல்லா அலாசும் போது நல்லா நமக்கு வந்துடும்.
அங்க பாருங்க, கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டா அப்படி விருந்தாளி.
விருந்தாளி விருந்தாளி ரெடியா இருக்குது. சாப்பிடு சாப்பிடு.
ஆரம்பிப்போமாம்மா?
ஆரம்பிக்கலாம் கண்ணு. கொஞ்சம் மிளகா ஆட்டி குழம்பு வைக்கிறேன் கண்ணு, அது நல்லா இருக்கும்.
ஓகே.
இதுதான் நைட்டு கூட வச்சுக்கலாம், அதுதான் ஐடியா.
தக்காளி விலை கம்மியா கூடையா இருக்கு?
இல்லை கண்ணு, இது கிலோ பத்து ரூபான்னு ஒரு கிலோ இருந்தது கண்ணு.
கிலோ பத்து தானா?
ஆ மாதுகிட்ட பாஞ்சு ரூபான்னு இருந்தது பெருசு பெருசா.
பரவாயில்ல. ம்,
அதான் கொஞ்சம் எல்லாம் ஓட்ட ஓட்ட இருந்தது எல்லாம் பழத்துல. அது வாங்கல, இன்னொருத்தர்கிட்ட பத்து ரூபான்னு வித்தாங்களா ஒரு கிலோ பறிக்கிட்டு. உனக்கு வேணா எடுத்துட்டு போ.
எனக்கு இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குதா? இந்த மிளகா எடுத்து தான் குழம்பு வைக்க போறேன். அது தேவையான பொருள் பாருங்க. மிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா காரத்துக்கு ஏற்றது, ஒரு ஸ்பூனு சீரக மிளகு, ஒரு மூணு ஸ்பூனு மல்லி, கொஞ்சம் பட்டை கிராம்பு சோம்பு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை ரெண்டு ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் இதெல்லாம் போட்டு வறுத்து அரிசி கொஞ்சம் போட்டு.
இப்போ இதுதான் நம்ம வறுக்க போகிறோம்.
இன்னும் ரெண்டையும் வருதுவா. இது வந்து பாருங்க, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அரிசி ஒரு ஸ்பூனு, ரெண்டையும் முன்ன வறுத்துக்கிட்டு அப்புறம் அதை போட்டுக்குவோம்.
ஃபர்ஸ்ட் இதாம்மா.
ஆமா கண்ணு, இது இது பொரியணும்ல, அது என்ன சும்மா போட்டதுமே வறுத்துரும். இது பொரியணும். அது பொரிஞ்சு போயிரும். கடலப்பருப்பு நல்லா செவக்கும். ஆஹ் நல்லா செவந்துருச்சு. இது பாருங்க நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது போட்டுக்குவோம். நல்லா ஒட்டுக்கா கொட்டி அப்படியே வறுத்து எடுத்துக்கோம். இப்படி மிளகாட்டி குழம்பு வச்சா நல்லா டேஸ்டா இருக்கும். குழம்பு நம்ம கொஞ்சம் நிறைய கிடைக்கும்.
ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம்.
அதுக்கோசரம் ஏன் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிறீங்க வச்சுக்கலாம், நமக்கு ஒரு நாள் சரி போயிடும்.
ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம்.
மூணு நாள் நல்லா இருக்கும்.
இன்னையோட நாளைக்கு வச்சு சாப்பிட்டா என்ன சூப்பரா இருக்கும்.
பழைய குழம்பா இருந்தாலும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கே தீர்த்துருவேன் ஒரே நாள். வறுத்து வச்சு பாருங்க, எடுத்து கொட்டி ஆற விட்டு மின்னு அரைச்சி எடுத்து.
இதுவே வாசனை தூக்குது.
ஆஹ் அதுக்கு இப்படி அரைச்சி குழம்பு வச்சா அது ஒரு வாசம் நல்லா இருக்கும்.
சாதாரணமா இருக்கிறது புளியில அரைச்சிட்டு தேங்காய் அரைச்சிட்டு வைக்கிறதா.
தேங்காய் அரைச்சி ஊற்றி மாடி தூள் போட்டு வைக்கிறது. அது மிளகாத்தூள் போடுறோம். இதெல்லாம் வறுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உடனே அரைச்சி குழம்பு வைக்கிறோம்.
இது வந்து ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். ஏன்னா மிக்சியில் சூடாக போட்டோம்னா மிக்சி போயிடும். அதனால இதை ஆற வச்சுக்குவோம்.
இப்போ பாருங்க, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, ஒரு சின்ன கட்டி பூண்டு, ரெண்டு தக்காளி, எண்ணெய் ஊற்றி இதையும் வதக்கி எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறனால எங்களுக்கு இந்த இவ்வளோ வெங்காயம் போதும். தக்காளி இதுலேயே கட் பண்ணிப்போம்.
இப்போ இது வணங்கிட்டு இருக்குது. இது வணக்கிட்டு அப்படிங்க அதுக்கப்புறம் நான் மிளகாட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் ஊற வச்சுக்குவோம். இந்த கருவாடு சுடு தண்ணி ஊற்றி வச்சாதான் கொஞ்சம் ஊறினா சீக்கிரம் ஈஸியாக இருக்கும். சுடு தண்ணி ஊற்றுறேன்.
நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி.
ஆமாம், ரொம்ப கொதிக்கதே வெந்து போயிடும். கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்துக்கலாம். இது வந்து புளி ஊற வைக்க, புளி சீக்கிரம் ஊறிக்கும். புளி கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சு கிராம் புளி ஊற வைக்கிறேன்.
ஒரு பெரிய எலுமிச்சை
பெரிய எலுமிச்சை சைஸ். ஏன்னா குழம்பு இந்த மாதிரி குழம்புனா புளி தேவை, அதுக்கோசரம் உப்பும் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இதை அரைச்சிடணும்.
ஆமாம் கண்ணு, இது நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டு இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு ஒன்றா ஆட்டிக்கிறது தான். சின்ன ஜாரில் சீக்கிரம் மஞ்சிரும். அதுக்கோசரம் ஐடியா. நீங்கள் எப்போ அரைச்சாலும் முன்ன தண்ணி ஊற்றாத நைஸாக கொஞ்சம் நம்ம பொடி பண்ணிட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். உடனே தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா கொத்தமல்லிக்கு அதுக்கு மையாது. அதான் நான் முன்ன வெறும் இது போட்டு அரைச்சிட்டு தான் தண்ணி ஊற்றுவேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா மஞ்சுங்க. ஒரு காமுடி தேங்காய், இந்த வதக்கி வச்ச இந்த வெங்காயம் தக்காளி, இது இந்த தேங்காய் எல்லாம் ஒன்றா போட்டு ஆட்டி எடுத்துக்க போகிறேன்.
ஃபர்ஸ்ட்டு தேங்காய் போட்டு இதை அரைச்சிருவோம். தேங்காய் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம்.
பாருங்க, நல்லா அரைச்சி முடிச்சிட்டேன். நல்லா கொத்தமல்லி அரைச்சி வெங்காயம் தக்காளி பழம் எல்லாமே ஆட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இதில் பாருங்க, மூணு தக்காளி பழம், ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவாடு நல்லா சுத்தமாக கழுவி நீட்டாக இருந்துச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுங்க அது பண்ணிக்காங்க, அது அவங்கவுங்க பெரிய எண்ணெய். நல்லெண்ணெய் அடிக்கடி உடம்பு சேர்த்திக்கிட்டா நெஞ்சுக்கு ரொம்ப நல்லது. இந்த கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி இருக்கிறீங்களா எண்ணெய் மாற்றி மாற்றி புழங்கணும். டாக்டரே சொல்லியிருக்கிறாரு எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி மாத்திரை கொடுத்து எண்ணெய் மாற்றி மாற்றி சாப்பிட சொன்னாரு. கொலஸ்ட்ரால்லாம் முடிஞ்சிருச்சான். இருந்தாலும் எண்ணெய் வந்து நான் அப்படியே தான் மாற்றி மாற்றி தான் புழங்குறேன். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், ஆயில் மூணு எண்ணெயும் கலந்து கலந்து தான் நான் புழங்கிட்டு இருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை மாத்திரை. வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கி விட்டு அப்புறம் சாந்து ஆட்டி சாந்து எடுத்து ஊற்ற வேண்டியதுதான்.
எவ்வளோ கால் கிலோ கத்திரிக்காய் வாமா?
ஆ, கால் கிலோ கத்திரிக்காய் வேணும்,
இல்லை கத்திரிக்காய் நிறைய போட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்,
எங்கள் வீட்டில் இருந்ததெல்லாம் வாங்கி வச்சது. வாங்கி வச்சா பாருங்க அந்த இது உள்ள விதை வந்து கருப்பாயிருது கருப்பாயிருது.
அது ஃப்ரிட்ஜில் வச்சாலே கருப்பாயிருது. ம்,
அதாவது இன்னைக்கோட வச்சுருந்தாங்க அரை கிலோ பாஞ்சு ரூபானாங்க. காயில இருக்குது, காயில் தீத்துக்கு தான் வாங்கிட்டு வாங்கல. குட்டி வெண்டைக்காய் இருந்தது, அரை கிலோ பாஞ்சு ரூபானாங்க. நோ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சேன். பாசம் ஒரு முறை தான் சேர்ந்து காய் பார்த்துட்டு வாங்கலை. இருக்கிற காயே செய்யலாம். வாழைப்பூ வாங்கல, அது செய்யவே அதை பண்ணு பிக்கிறது சலுப்பு. இந்த வாழைப்பூ வாழைத்தண்டுனா நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், செய்யறதுக்கு சலுப்பு. வாழைப்பூனா பிச்சை வைக்கிற அப்படியே தான் இருக்கு. அன்னைக்கு அம்மான்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க, வாழைப்பூ ஐம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க.
அதான் எங்கெல்லாம் டிமாண்ட் இருக்கோ அங்கெல்லாம் விலை அதிகம்.
எந்த ஊருன்னு தெரியல. ஆ, ஒரு பூ ஐம்பது ரூபாய்ங்க. நம்ம அஞ்சு ரூபா போட்டு வாங்கி அதுக்கு சுத்தம் பண்ணாத வச்சிருக்கிறேன்.
சுத்தம் பண்ணி நாமளே பேசாம வியாபாரத்தை ஆரம்பிச்சிடலாம் போல. அப்படியும் இருக்கு, சுத்தம் பண்ணியே வாழைப்பூ விற்கிறாங்க.
ஆமா, பார்த்துருக்கிறேன். அதே உக்காந்துட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறாங்களா, சரி கைக்கு வேலை கொடுக்காம பிச்சு அது இன்னும் ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து கொடுத்தா லாபம் தானே அவங்களுக்கு. அதனால கருவாடி இதுலேயே போட்டுக்கலாம். கருவாடி போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் இந்த இதில் போட்டதுனால இந்த இதில் மஞ்சத்தூள் போடல, உப்பு மட்டும் போட்டுக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கோம். நிறைய பேர் கொலஸ்ட்ரால் இருக்குது அது இருக்குன்னு நீங்கள் பயந்துக்கிறீங்க. பயந்துக்கவே கூடாது. டாக்டர் நம்ம போய் உடம்பு உடனே பார்த்துக்கணும். உடம்பு பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நம்ம நடந்தோம்னா உடம்பு நல்லா இருக்கும்.
உன்னையும் தான் டாக்டர் சர்க்கரையே சேர்த்த வேண்டாம்னு சொல்கிறாங்க, நீ என்ன கேட்குறியா?
சர்க்கரை சேர்த்த ஆ சொல்லுவார், நம்ம சர்க்கரை தான் அம்மா சர்க்கரை கையிலேயே தொடக்கூடாதுமா, ஸ்வீட் கூடாது.
ஆனால் நீ டீ குடிச்சிட்டு தான் இருக்க.
டீல சர்க்கரையே இல்லை கண்ணே, டீ ஒன்றுனால வராது கண்ணே. இயற்கையாவே காய்கறி எல்லாத்துலேயும் மருந்து போட்டு தான் விளையுது. இயற்கையாவே சர்க்கரை எல்லாத்துக்கும் வருது. அதெல்லாம் மனசை இருக்கிற வரையும் இருப்போம். இருந்தாலும் நான் டாக்டர் சொல்கிற மாதிரி மாத்திரை அவர் எப்படி முடிஞ்சா அந்த டைமுக்கு நான் மாத்திரை முடிப்பேன். டீ மட்டும் குடிப்பேன், வேற இனிப்பு வாய்க்கெல்லாம் தொடர்றது இல்லை. இப்போ கத்திரிக்காய் போட்டாச்சு. கத்திரிக்காய் போட்டு நல்லா வணங்கிட்டு இருக்குது. இப்போ அரைச்சி சாந்தியில் ஒன்று வச்சுக்கணும்.
நல்லா தண்ணியாட்டம் கரைச்சி ஊற்றிக்கணும், இல்லை கட்டி விழுந்துரும்.
ஆமாம், எண்ணெயில் கெட்டி ஆயிரும். தண்ணியாட்டு ஊற்றினோம்னா அந்த கொத்தமல்லிக்காருக்கும் வெந்ததுன்னா சரியாக போயிடும். இன்னும் தண்ணி கலந்துக்கலாம். அப்புறம் காய் வெந்த தான் புளி ஊற்றணும். புளி இதை ஊற்றிடாதீங்க. நான் காய் வெந்த தான் புளி ஊற்றுவேன்.
முன்னாடியே புளி ஊற்றிட்டா காய் வேகாதாமா?
காய் வேகாது கண்ணு. அதான் எந்த குழம்புக்கு முன்னாடி புளி ஊற்றக்கூடாது, காய் வெந்த தான் புளி ஊற்றணும்.
ஓகே ஓகே.
இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். காய் வேவிட்டு காய் வெந்த வாட்டி புளி கரைச்சி ஊற்றிக்குவோம்.
எப்படி இருக்கு?
கறி குழம்பாடு இருக்குது புளி ஊற்றாதனால.
ம்.
இப்போ சூப்பு செம்மையாக இருக்குது, உண்மையால் பிரமாதமாக இருக்குது. வேணும் டவுட்டாக வந்து வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போங்க தெரியும். இதை கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு காய் கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்களே, அப்புறம் புளி ஊற்றும் போது பார்த்து
இப்போ எடுத்து வச்ச புளி வந்து அம்மா கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா திடீர்னு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. மைக்கு வந்து வேலைத்தனத்தை காமிச்சிருச்சு, அம்மா பேசுறது எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. இப்போ வந்து காய் வெந்துருச்சா அப்படின்னு அம்மா டெஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம கரைச்சி வச்ச புளி வந்து நல்லா தண்ணியாட்டம் அம்மா வந்து ஊற்றிட்டாங்க. இப்போ இந்த புளி ஊற்றி ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டோம்னா குழம்பு தயார்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கொதி விட்டு அடுப்பு அமைச்சிடுவோம்.
ஓகே,
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு அவ்வளோதான். இந்த க இந்த அளவுக்கு வச்சோம்னா போதும் நமக்கு, ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு.
சரி, குழம்பு ரெடி ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊர்ல எல்லாம் மணக்க மணக்க நெத்திலி கருவாடு குழம்பு தான். வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிடலாம். இன்னைக்கு இன்னைக்கு சாப்பாடு நெத்திலி கருவாடு குழம்பு தான். சளிக்கு இந்த ஆசுமா இதுக்கெல்லாம் இப்ப மழை காலத்துக்கு நிறைய பேத்துக்கு மூச்சு வாங்கும், சளி பிடிச்சி கட்டு கட்டுன்னு நெஞ்செல்லாம் கட்டு கட்டுன்னு சளியா இருக்கு, நெஞ்சு சளியெல்லாம் பிடிக்கும். அதுக்காக இந்த மாதிரி நீங்க சாப்பிடுங்க. அது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. சளி இந்த மூச்சு வாங்குறது இது எல்லாமே சரியாயிரும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கேட்க ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி டாட்டா பை சி. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் போட்டு ஒரு நெத்தலி கருவாடு குழம்பு, சூப்பரான குழம்பு. வாங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம சாப்பிடுவோம்.